கோவை கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நுழைந்த ஐந்தடி நீள பாம்பு பதைபதைக்கும் காட்சிகள். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அடிக்கடி பாம்புகள் தென்படுவதால் பணிபுரியும் ஊழியர்களும் பொதுமக்களும் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு துறை அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. அதே சமயம் பின்புறம் புதர்மண்டி காணப்படுகிறது. குறிப்பாக மாவட்ட கருவூலம் உள்ள ஓய்வூதியர் பிரிவு பகுதி மற்றும் தேநீர் அருந்தும் இடம் போன்ற பகுதிகளை ஒட்டிய இடங்களில் பாம்புகள் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் பதுங்கிக் கொள்ளும் அளவிற்கு புதர் மண்டி காணப்படுகிறது. அங்கே தேநீர் அருந்தும் இடத்திலும் இந்த கடைகளுக்குள் பெரிய பாம்புகள் பிடிபட்ட நிகழ்வுகளும் உண்டு. இத்தகைய சூழலில் பா மாவட்ட கருவூலத்தின் ஓய்வூதியர் பிரிவில் அலுவலக பணி செய்யும் இடத்திற்குள் ஜன்னல் மீது மிகப்பெரிய நீளமான பாம்பு ஒன்று தென்பட்டது. ஆட்களை கண்டதும் நகர்ந்து சென்று அருகிலுள்ள அறை வழியே சென்று பதுங்கிக் கொண்டது. பார்ப்பதற்கே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையான பெரிய அளவிலான பாம்புகள் அடிக்கடி தென்படுவதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் புதர்மண்டி உள்ள அனைத்து பகுதிகளையும் சுத்தம் செய்து முறையாக பராமரிக்க வேண்டும் என பொதுமக்களும் ஊழியர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒவ்வொரு நாளும் அச்சத்துடனே பணி செய்யும் சூழலை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
ஒரு தடவை ஆனா இது வழியா பாம்பு வந்து பெரிய ரகளை பண்ணி இது பண்ணாங்க, அடைச்சிட்டாங்க.
இது எல்லாமே.
பாம்புகள் நடமாட்டம் இருந்ததால் அச்சத்துடனே பணிபுரிய வேண்டியுள்ளதாகவும் அலுவலகத்தில் அதுக்கப்புறம் வேணால் பிடிச்சிட்டாங்கன்னு போட்டுக்கோ.
ஐயோ கருநாக பாம்பாட்டங்குது. ஐயோ வெளிய போகாத, இரு.
வெளிய போக முடியாம இருக்குதா இல்லன்னா?
அதான் போகாத மாட்டிக்கிட்டோம்.
கதவு திறந்துதான் இருக்குடி, மூடிடு.
இல்ல மேடம், அதுக்கு ஏதோ ஒரு இது இல்லாம சுத்திட்டு இருக்கு. எங்க போறதுன்னு தெரியாம.
ஆமாடி, சொல்ற.
போகுது.
வருது, வெளியே கீழே தான் வருது அப்படியே.
ஏய், கீழ வருது. ஏய் வாங்க.
ஏய், எந்த பக்கம் வருதுன்னு தெரியலையே மேடம்.
மேடம், கீழ தான் வருது.
அது பார்த்தாதான் மேடம் சொல்ல முடியும்.
அது திருப்பி அந்த அங்கதான் போகுது, அந்த ரூம்குள்ளதான் போகுது.
ஏய், கீழ உள்ள போயிடுச்சு உஷா.
அவங்க நம்பர் இல்லையே மேடம்.
கால் ஃபுல்லா உள்ள.
இந்த பக்கம் இது வந்த போகுது.
ஏங்க, உள்ள அந்த ஓட்டைக்குள்ள மாதிரி உள்ள போகுதுங்க.
உள்ள போகுது திருப்பியும்.
உள்ள அந்த ஓட்டைக்குள்ள தெரியல.
அந்த அட்டை பாக்ஸ் இருக்குல்ல,
ஆமா, அதுக்குள்ள போயிடுச்சு.
அந்த வாசப்படிக்கிட்டே உள்ள ஓட்ட மாதிரி இருக்கு.
அங்கதான் போகுது அது.
உள்ளுக்குள்ள போயிடுச்சு.
எடுத்தீங்களா?
ஆமா.
எனக்கு
என்ன? எனக்கு
கோப்பை பாத்ரூமோட பிடி, கோப்பையோட பிடிங்கி செவுருல பிடிங்கி இருந்துச்சான். நாசமாக போனீங்களா, அதுவாடு போய் பாத்ரூம் போச்சுடா அப்படின்னா செத்து வெளியே வந்து பாத்ரூம் நான் கட்டணுமாப்பா அப்படின்னு.
இல்லை, கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நீங்கள் எதாவது பேசிட்டு இருங்க.
அதுதான் நியூஸ் வந்துருக்குது.